ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசின நாலாவது வார்த்தை. மூன்று வார்த்தைகளை அவர் பேசி முடித்தார். ஃபர்ஸ்ட் வார்த்தை ஜனங்களை குறிச்சு அவர் பேசுறாரு. ரெண்டாவது கள்ளனை குறிச்சு பேசுறாரு. மூணாவது தன்னுடைய தாயை குறித்து பேசுகிறார். நாலாவது வார்த்தை பாத்தீங்கன்னா அவர் தன்னை குறிச்சு பேசுறாரு. தன்னை குறிச்சு என்ன பேசுறாரு? அவருடைய கடினமான சூழ்நிலையை பேசுறாரு. என்ன கடினமான சூழ்நிலை அப்படின்னா, அவரு முழுவதும் அடிக்கப்பட்டு தன்னுடைய ரத்தம் வேர்வையா அந்த பூமியில என்ன பண்ணிருக்கு, சிந்தப்பட்டிருக்குது. அதாவது நம்ம வயல்ல உழுகுற மாதிரி அவருடைய முதுகு என்ன பண்ணாங்க, வாரினால் அடித்து பீத்து கிழித்தார்கள். அந்த அளவுக்கு ரத்தம் என்ன பண்ணிருக்கு, இந்த பூமியில சிந்தப்பட்டிருக்கு. சரீர பிரகாரமாகவும் அவருக்கு பயங்கரமான வேதனை, ஆத்மாவிலையோ அவருடைய சிந்தனையிலையோ அவருக்கு என்னது பயங்கரமான வேதனை. காரணம் என்ன அப்படின்னா, மத்தேயு 27:45 இருந்து 46வது வசனங்களை நம்ம வாசிக்கும் பொழுது அவர் சொல்றாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படிங்கிறாரு. அதாவது யோவான் புஸ்தகத்துல நம்ம வாசிக்கும் பொழுது எப்பயுமே அவரு பிதாவை என்னன்னு தான் கூப்பிட்டுட்டே இருப்பாரு, அப்பா. நானும் பிதாவும் ஒன்றா இருக்கிறோம். என்னைக்குமே அவரை எப்படி காமிக்கல அப்படின்னா, தேவனே நல்லா அவர் என்ன பண்ணல, சொல்லல அது வரைக்கும். ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவரு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்றாரு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, யோவான் 1:29 யோவான் ஸ்நானகன் இயேசு கிறிஸ்துவை எப்படி இந்த பூமிக்கு அடையாளப்படுத்துறாரு அப்படின்னா, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி அப்படிங்கிறாரு. அப்ப முழு உலகத்தின் பாவத்தையும் சுமந்து தீர்க்கிறதுக்காக, அந்த காரியத்தை எல்லாம் செய்து முடிக்கிறதுக்காக தான் இயேசு கிறிஸ்து வந்தாரு. அப்படின்னா ஒட்டுமொத்த உலகத்துடைய பாவமும் அவர் மேல சுமக்கப்பட்டிருக்குது. அந்த நேரம் அவர் பிதான்னு சொல்ல முடியாது. அப்ப என் தேவனே என் தேவனேன்னு தான் சொல்ல. ஏன் அப்படின்னா அவருடைய முழு உலகத்துடைய மனுக்குலத்துடைய பாவம் அவர் மேல சுமக்கப்பட்டிருந்தனால பிதாவின் முகம் அவருக்கு மறைக்கப்பட்டிருந்தது. அல்லேலூயா. ஆபகூக் 1:13 சொல்லுது, அவர் பாவத்தை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணர். ஆதியாகமம் டு இயேசு கிறிஸ்துடைய வருகை வரைக்கும், இயேசு கிறிஸ்து மரிக்கிற வரைக்குமே அநேக பலிகள் செலுத்தினாங்க ஜனங்களுடைய பாவங்களுக்காக, மீறுதல்களுக்காக, அக்கிரமங்களுக்காக. ஏசாயா 53:4-5 வசனங்களை நம்ம வாசிக்கும் பொழுது, அவர் நம்மளுடைய மீறுதல்களின் நிமித்தமாய் காயப்பட்டாராம், நம்மளுடைய அக்கிரமங்கள் நிமித்தமாய் நொறுக்கப்பட்டாராம். நாம எல்லாம் வழி தப்பி திரிந்த ஆடுகளை போல அவனவன் தன் தன் வழியில நடந்தானாமா. அதனால பிதாவே அவர் என்ன பண்ணிட்டாரு? நொறுக்க சித்தமுள்ளவரானார். ஹல்லேலூயா. யோவான் 5:19 சொல்லுது, இயேசு சொல்றாரு, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதே அன்று இந்த பூமியில் அவர் எதையுமே என்ன பண்ண மாட்டாரு, செய்ய மாட்டாரு. அப்படின்னா இது பிசாசு வந்து தேவனை, அதாவது இயேசு கிறிஸ்துவை என்ன பண்ணிட்டா, தண்டிச்சுட்டா, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏன்னா அனாதி தீர்மானத்தின்படி முழு மனு குலத்துக்காக மரிக்க வேண்டியது நிர்பந்தமான ஒண்ணு. அதை வந்து அவர் சிலுவையில என்ன பண்ணி ஆகணும், செஞ்சே ஆகணும். அதனால பிதாவே என்ன பண்றாரு, இயேசு கிறிஸ்துவ சிலுவையில நொறுக்க சித்தமுள்ளவனார். அப்ப முழு மனுக்குலத்தின் பாவமும் நிறைய பலிகள் செலுத்தினாங்க. 1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிச்சோம் அப்படின்னா, 59வது வசனத்தை வாசிச்சோம்னா, சாலமோன் ராஜா பாத்தீங்கன்னா பெரிய ஒரு தேவாலயத்தை கட்டுறாரு. அங்க தேவாலயத்தை கட்டும் பொழுது அங்க கிட்டத்தட்ட 25,000 மாடுகள், 1,14,000 ஆடுகளை என்ன பண்றாங்க, அவங்க பலி செலுத்துறாங்க. பலி செலுத்தி, ஏன் பலி செலுத்துறாங்க அப்படின்னா, அந்த ஆலயத்தை அவங்க என்ன பண்றாங்க, பிரதிஷ்டை பண்றாங்க. ஆனா அந்த ரத்தத்தினால அந்த ஆலயம் வந்து சுத்திகரிப்பு உண்டாகுமா அப்படின்னா அது வந்து ஒரு டெம்பரவரி தான். எப்பயுமே ஆதாம் முதல் கொண்டு இயேசு கிறிஸ்து வர்ற வரைக்கும் என்ன பலி செலுத்தினாலும் அது வந்து பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவ இந்த பூமிக்கு ஒப்பு கொடுக்கிற மாதிரி வராது. எல்லாமே அது ஒரு தற்காலிகமானதுதான். பாவத்தை மூடி மூடிதான் வைக்குமே தவிர அதுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வே கிடையாது. அப்ப அங்க யாரு பலி செலுத்தப்படணும் அப்படின்னா இயேசு கிறிஸ்து வந்து பிதா பலியாக ஒப்பு கொடுக்கணும். ஹல்லேலூயா. அப்ப கிட்டத்தட்ட 25,000 மாடுகள், 1,14,000 ஆடுகள் அப்படின்னா அந்த தேவாலயம் முழுவதுமே எவ்வளவு ரத்தம்னு நினைச்சு பாருங்க. ஒரு ஆட்டை வெட்டினாலே கறிக்கடையில எவ்வளவு ரத்தம் எடுக்கிறோம். அப்ப 25,000 மாடுகள், எத்தாசோட மாடு, ஒவ்வொரு மாடு 1 லட்சம், 1 லட்சம்னே சும்மா ஆவரேஜா கணக்கு. அத்தனை ஆடுகளையும் பலி செலுத்தினாலும் பாவம் என்ன செய்யப்படவே இல்லை, நிவர்த்தி செய்யப்படலை. அப்ப அந்த ஒட்டுமொத்த மனுக்குலத்தோடைய பாவத்தை நிவர்த்தி செய்யணும் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மரிக்கிறதை தவிர வேற வழியே கிடையாது. யார் ஒப்பு கொடுத்தாரு? பிதாவே என்ன பண்றாரு, ஒப்பு கொடுத்தாரு. அவனவன் தன் தன் வழியில என்ன பண்றாங்க, போறாங்க. அதனால பிதா என்ன பண்றாரு, இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பி முழு மனு குலத்துக்காக இவர் என்ன பண்ணணும், பலியாகணும் அப்படிங்கிறாரு. 2 கொரிந்தியர் 5:21 சொல்லுது, பாவம் அறியாத அவரை நமக்காக பிதா என்ன பண்ணாருன்னா பாவமாக்கினார். தாவீது ராஜா சொல்றாரு, நான் பாவம் செஞ்சுட்டேன் அப்படின்னா ஆண்டவரே உங்களுடைய முகத்தை எனக்கு என்ன பண்ணாதீங்க, மறைக்காதீங்க அப்படின்னு சொல்ற தாவீது. அப்ப இயேசு கிறிஸ்துடைய கவலையெல்லாம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நான் அப்பா அப்பான்னு கூப்பிட்டுட்டு இருந்த முழு மனுக்குலத்துடைய பாவமும் என் மேல சுமந்தனால பிதாவுடைய முகம் என்ன ஆயிடுச்சு, மறைக்கப்பட்டிருந்துச்சு. அப்ப சரீர பிரகாரமாகவும் அவருக்கு பயங்கரமான வேதனை, சரீரம் முழுவதும் பிக்கப்பட்டிருக்குது, ஆத்மாவுலயும் என்னது ஒரு மரணம். ஏன் அப்படின்னா அவருடைய முகம் என்ன பண்ணிருக்குது, மறைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு அவர் வேதனைப்படுறாரு. நீங்க பாத்தீங்கன்னா என் தேவனே என் தேவனே ஏன் என் கை விட்டீர். அதுக்கு முந்தின வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது மத்தேயு 45ல 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. ஹல்லேலூயா. இங்க பாத்தீங்கன்னா ஒரு அந்தகாரம் உண்டாயிற்று, ஒரு இருள் சூழ்ந்துருச்சு. ஏன் அந்த அந்தகாரம் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அவர் பூமியில இருந்த நாட்கள்ல நான் இந்த உலகத்திற்கு எப்படியா இருப்பேன், ஒளியா இருப்பேன். அவர்தான் வெளிச்சம், அவர்தான் லைட்டு. ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த முழு உலகத்துடைய பாவம் இயேசு கிறிஸ்து மேல வந்த உடனே அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சயின்ஸ் மாதிரி அங்க ஒரு அடையாளமா அங்க வந்து பாத்தீங்கன்னா முழு உலகமும் அந்தகாரம் ஆயிடுச்சு. அது என்ன அமாவாசையும் இல்லை அந்த நாள், முழு உலகமும் எப்படி ஆயிடுச்சு, இருண்டு போயிடுச்சு. பூமியே ஒரு நிமிஷம் அப்படியே நின்ன மாதிரி ஆயிடுச்சு, அந்த மாதிரி அந்தகாரமா ஆயிடுச்சு. அப்ப இவர் என்ன சொல்றாரு, நான் ஒளியா இருப்பேன்னு சொன்னவரு அவரு மரிக்கிற நேரத்துல பூமி முழுவதும் அந்தகாரம் ஆயிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள். வான மண்டலத்துல அந்த பிசாசு என்ன நினைச்சா அப்படின்னா, இயேசு கிறிஸ்து மரிச்சா சகல ராஜ்யங்களையும் நம்ம கைப்பற்றலாம்னு நினைச்சா. அப்ப நமக்கு தெரியாம நம்மளுடைய கண்களுக்கு மறைவா அந்த வான மண்டலத்துல ஒரு யுத்தம் உண்டானுச்சு. அதுதான் அந்த அந்தகாரத்துக்கான காரணம். ஹல்லேலூயா. லூக்கா 22:53 சொல்லுது, இயேசு கிறிஸ்து பஸ்காவை முடிச்சுட்டு ஒலிவு மலைக்கு வந்து ஜெபம் பண்ணும்பொழுது அந்த அந்த ராத்திரியில இவரை வேத பண்டிதர்கள் எல்லாரும் வந்து இவரை கைது செய்ய வர்றாங்க. கைது செய்ய வரும் பொழுது பேதுரு வந்து அவருடைய காதை என்ன பண்ணிடுறாரு, வெட்டிடுறாரு. வெட்டினதுக்கு அப்புறம் இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து தேவாலயத்துல பட்ட பகல்ல அதிகாலையில உங்களோட எல்லாம் என்ன பண்ணேன், தேவாலயத்துல வசனங்களை போதிச்சேன், இது பேசினேன். ஆனா அப்பெல்லாம் வந்து நீங்க என்ன பண்ணுங்க, என்னைய வந்து கைதி பண்ணல. நீங்க ஒரு கள்ளனை போல ஒரு திருடனை போல என்னை வந்து என்ன பண்றீங்க, இந்த நேரத்துல பிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு. ஒரு அந்தகாரம், அதை எடுத்து வாசிங்க பார்க்கலாம்.
தேவாலயத்தில் உங்களுடனே கூட இருக்கையில் நீங்கள் என்னை பிடிக்க கையிடவில்லை. இதுவோ உங்களுடைய வேலை அந்தகாரத்தின் அதிகாரமாயிருக்கிறது என்றார்.
போதுங்க. இப்ப அந்தகாரம் ஏன் வந்தது அப்படின்னா அது இயேசு கிறிஸ்துவுடைய பிடிக்கிறதுக்கான ஒரு டைம் அந்தகாரம். அப்ப அதிகாரம் யார்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்குது? பிசாசு கிட்ட கொடுக்கப்பட்டிருக்குது. அவன் முழு அதிகாரமும் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இயேசு கிறிஸ்து என்ன பண்றான்? கொலை செய்யலான்னு திட்டங்களை போட்டு எல்லாம் வழிவகை செய்யறான். அப்ப அந்தகாரம் அந்த டைம் அவனுக்கு என்ன பண்ணிருக்காரு? பிதாவே கொடுத்திருக்கிறார். அதுதான் அந்த அந்தகாரம். ஹல்லேலூயா. இப்ப உலகத்திற்கு நான் ஒளியா இருக்கிறேன்னு சொன்னவரை ஒரு அந்தகாரம் என்ன ஆயிடுச்சு? சூழ்ந்து இருக்குது. அது வந்து ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலமா இருக்குது. அப்ப எல்லாருமே அரெஸ்ட் பண்ண மாதிரிதான் அந்த நேரத்துல பிசாசுக்கு தான் வேலை. ஹல்லேலூயா. யாருமே அந்த நேரத்துல என்ன பண்ண முடியாது, வேலை எதுவுமே செய்ய முடியாது. அது ஒரு ராக்காலமா இருக்குது. அப்ப இதுல இருந்து நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, முழு மனுக்குலத்திற்காக இயேசு கிறிஸ்து மரிச்சாரு. நம்மளுடைய முழு பாவங்களும் அவர் மேல சுமத்தப்பட்டிருக்குது. அந்த லூக்கா 15ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்ட அந்த இளையகுமாரன் பாத்தீங்கன்னா தன்னுடைய எல்லா தவறையும் உணர்ந்து கடைசியில என்ன பண்ணிட்டான்? அப்பா கிட்ட வந்து ஒப்புரவாகிட்டான். அப்ப அவன் செஞ்ச எல்லா தப்பிதங்களை எல்லாம் மறந்து பிதாவோடு என்ன பண்ணிட்டான்? ஐக்கியம் ஆயிட்டான். இந்த புனித வெள்ளி அன்னைக்கு மனுக்குலத்துக்காக இவர் என்ன பண்ணாரு? வந்து நம்மளுடைய பாவங்களை எல்லாம் சுமந்தாரு. அதனால அதையெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? இந்த நாள்ல நினைச்சு பார்க்கணும். ஏற்கனவே அவர் எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டாரு? செஞ்சு முடிச்சிட்டாரு. லேவியராகமம் 4:1 சொல்லுது, ஒரு மனுஷன் இஸ்ரவேல் ஜனங்க அறியாமையில ஒரு பாவம் செஞ்சுட்டாங்க அப்படின்னா ஆசாரியன் என்ன பண்ணணும் அப்படின்னா அவன் செஞ்ச அந்த பாவங்களுக்காக ஒரு ஆட்டை என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு இளங்காளைய, பழுதற்ற இளங்காளைய என்ன பண்ணணும்னா தேவனுக்கு பலி செலுத்தணும். அப்ப அவனுடைய பாவங்கள் எல்லாம் என்ன ஆயிரும்? நிவர்த்தி ஆகிரும். அப்ப பாவங்கள் எல்லாம் நம்ம செஞ்ச எல்லா பாவங்களுமே இயேசு கிறிஸ்துவுடைய மரணத்துல நிவர்த்தி ஆயிடுச்சு. அல்லேலூயா. நிவர்த்தி ஆகலன்னு ஏதாவது இருக்குதா? இல்ல. ஆனா நாம மறுபடியும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா அவரை துக்கப்படுத்தக்கூடாது. எதனால? இப்ப நம்ம அறியாமையில செஞ்ச பாவத்தை வந்து அவர் என்ன பண்ணிடுவாரு? மன்னிச்சிருவாரு. ஆனா நம்ம என்ன பண்றோம்னா ஒரு சில டைமு தெரிஞ்ச என்ன பண்றோம், அநேக பாவங்களை நம்ம செய்யறோம். அப்ப அந்த பாவங்களை எல்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது? செய்யக்கூடாது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் மீறவங்க அவங்களுக்கு தான் அந்த பலிகள் எல்லாம்.
ஏற்கனவே என்ன பண்ணிட்டாரு அவரு? எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டு போயிட்டாரு. அது நமக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். ஆனா தெரிந்திருந்தும் நம்ம என்ன பண்ணக்கூடாது? அந்த சாட்சியின் ஜீவிதத்தை கெடுக்க கூடாது. நம்மளுடைய வாசனையை என்ன பண்ணக்கூடாது? கெடுக்க கூடாது. நம்ம இயேசு கிறிஸ்துவ ஆராதிக்கிறோம், அவர் தான் நம்மளுடைய தெய்வம் அப்படின்னா நம்ம புறஜாதிகள் பாக்குறபடி, மற்றவங்க பாக்குறபடி நம்ம இப்போ ஒரு தெரியாம ஒரு தவறு செஞ்சுட்டோம் அப்படின்னா அவங்க ஒன்னே ஒண்ணுதான் பேசிக்கிருவாங்க. நம்ம போயிட்டோம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இவங்க கிறிஸ்டின், இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க கிறிஸ்டின், இவங்க இப்படி செய்யலாமா அப்படிம்பாங்க. அதனால அப்ப நம்ம அது அறிந்தே என்ன பண்றோம்? செய்யறோம். அப்ப அங்க இயேசு கிறிஸ்துனுடைய வாசனை என்ன ஆகுது? கெட்டு போகுது. அவருடைய நறுமணம் கெட்டு போகுது. அதனால அந்த அந்த அவருடைய வாசனையை நம்ம என்ன பண்ணக்கூடாது? எப்பயுமே கெடுக்க கூடாது. ஏசாயா 60:2 சொல்லுது, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் கர்த்தர் உன்மேல் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். இந்த வார்த்தை நம்ம இந்த 3 மாசமா நம்ம என்ன பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்? தியானிச்சுட்டே இருக்கிறோம். அப்ப இருள் வந்து பூமியை மூடிருச்சு, காரிருள் வந்து ஜனங்களை மூடிருச்சு. ஏசு கிறிஸ்துவும் மரித்து உயிரோடு கூட என்ன பண்ணிட்டாரு? வந்துட்டாரு. எதுக்காக? நம்மளை மகிமைப்படுத்தணுங்கிறதுக்காக தான். சரிங்களா? நம்மளை மகிமைப்படுத்தணும். அதனாலதான் அவர் அந்த சிலுவையில 4வது வார்த்தையா பேசுறாரு, தவிக்கிறார் அவருடைய. ஏன் அப்படின்னா பிதாவின் முகம் அவருக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. தேவாதி தேவன் அவரு நமக்காக மனுஷ அவதாரம் எடுத்து இந்த பூமிக்கு வந்து எல்லா பாடுகளை பட்டு அவருக்கே வந்து அந்த ஒரு கொஞ்ச நேரம் தான், அதுக்கப்புறம் அவர் 3ஆம் நாள்ல உயிரோடு கூட எழுந்து என்றென்றும் பிதாவின் வலது பாரிசத்துல பிள்ளையாய் அவர் அமர போறாரு. ஹல்லேலூயா. ஆனாலும் அந்த ஒரு நிமிஷம், அந்த ஒரு கொஞ்ச நொடி பிதாவின் முகம் என்ன பண்ணிருக்குது? அவருக்கு மறைக்கப்பட்டிருக்குது. அப்ப எவ்வளவோ அவர் வேதனைப்படுறாரு. அப்ப நம்ம போற இடங்கள்ல, நம்ம வேலை செய்யற இடங்கள்ல, நம்ம பேசுற தேவையில்லாத வார்த்தைகள், வீணான வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கத்தை கெடுக்கும். ஹல்லேலூயா. ஆகாத சம்பாஷணைகள், தேவையில்லாதது பேசுறது, இது எல்லாமே இயேசு கிறிஸ்துடைய வாசனையை கெடுத்துரும். அதனால நம்ம அதை என்ன பண்ணக்கூடாது? என்னைக்குமே செய்யக்கூடாது. அதுக்காக தான் வருஷம் வருஷம் இயேசு கிறிஸ்து இன்னைக்கு மரித்து எத்தனை வருஷம் ஆயிடுச்சுங்கிறாங்க. கிட்டத்தட்ட 2000 வருஷமா இயேசு கிறிஸ்துவுடைய இந்த சிலுவை பாடுகளை நம்ம தியானிச்சுட்டே இருக்கிறோம். கிட்டத்தட்ட எப்பவோ உலகம் ரட்சிக்கப்பட்டிருக்கணும், முழு உலகமும். இந்த ஆகாத சம்பாஷணைகள்னாலும் தேவனுடைய வாசனையை கெடுக்கிறதுனாலையும் இன்னும் நம்ம என்ன பண்றோம்? கிறிஸ்துவத்தை டம்ப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதாவது சொல்றவன் சொல்லிட்டு போயிருவான், ஆனா அங்க யாரு வந்து பாதிக்கப்படுறாரு அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
நீ என்ன தப்பு செஞ்சாலும் சைலண்டா ஒரு போன் போட்டு நீங்க இப்படி பேசாதீங்க பண்ணாதீங்க அப்படின்னா அது யாருக்குமே தெரிய போறது இல்ல. நீங்க என்ன பண்றீங்க, யூடியூப்ல போட்டு எல்லாம் பேசுறீங்க, சபையில என்ன பண்றோம் என்ன பண்ணக்கூடாது எல்லாமே பேசுறோம். அப்படி பேசும் பொழுது அவருடைய வாசனைய நாம தான் கெடுக்கிறோம். ஆண்டவர் என்ன சொல்றாரு, உன் வீட்டாரே உனக்கு சத்துருக்கள். கிறிஸ்தவன் தான் என்ன பண்றான், ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க, நான் தான் நீதிமான், நான் தான் நீதிமான், நான் செய்யறதுதான் சரி, மத்ததெல்லாம் தப்பு. யாருமே இந்த பூமியில நீதிமானே கிடையாது. அவருடைய ரத்தத்தால கழுவப்பட்டதுனாலதான் நம்ம நீதிமான். இல்ல அப்படின்னா யாருமே நீதிமானே கிடையாது. நம்ம பர்ஃபெக்ட்னு சொல்லவே முடியாது. சரிங்களா? அப்ப நம்ம வாசனையை என்ன பண்ணக்கூடாது, கெடுக்க கூடாது. அதுக்காக தான் அவர் என்ன பண்றாரு, அந்த கொஞ்ச நேரத்துக்காகவே அவர் வேதனைப்படுறாரு. அப்ப நம்ம தேவனை மறந்த நேரங்கள் நிறைய இருக்குது, அசட்டை பண்ணின நேரம் இருக்குது, மற்றவர்களோடு சேர்ந்து நம்ம பேசுற நேரங்கள் எவ்வளவோ இருக்குது. தேவனை மறந்து நம்ம எப்பயுமே தேவனை எந்த சூழ்நிலையிலும் மறக்கவே கூடாது. இருதயத்துல எப்படி நம்ம சரீரத்துக்குள்ள ரத்தம் ஓடிட்டே இருக்குதோ அந்த மாதிரி நம்மளுடைய உணர்வு இயேசு கிறிஸ்துவோடு கூட அவர் அப்படியே பின்னி பிணைஞ்சு இருக்கணும். ரத்தமும் சதையுமா இருக்கணும். அவர் நம்மளை அப்படித்தானே பாக்குறாரு. நீ என்னோட எலும்பு எலும்புங்கிறாரு, மாம்சத்துல மாம்சங்கிறாரு. அப்படி நம்ம அவரோடு கூட என்ன பண்ணணும்னா இருக்கணும். அதுக்காக தான் அப்ப அந்த கொஞ்ச நேரத்துக்காகவே அவர் என்ன பண்றாரு, வேதனைப்படுறாரு. ஆனா நம்ம எவ்வளவு நேரம் டைம் வேஸ்ட் பண்றோமா, 24 மணி நேரத்துல நம்ம எவ்வளவோ டைம் வேஸ்ட் பண்றோம். அப்ப அதெல்லாம் நம்ம நினைச்சு பார்த்து தேவனோடு கூட அந்த ஒப்புரவாக்குதல்ல நம்ம என்ன பண்ணணும், போகணும். நாம கடைசி காலத்துல வேதனைப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவரை நமக்காக வாழ்ந்து காமிச்சிட்டு போயிருக்கிறாரு. அப்ப அந்த அடி சுவடுகளை பின்பற்றி நாம என்ன பண்ணணும், போகணும். அதுக்காக தான் இயேசு கிறிஸ்துவ ஏற்றுக்கொண்டிருக்கிறார். எப்படி நம்ம பரலோகம் போயிடலாம், எப்படியும் பரலோகம் போயிடலாம், அதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. எப்படி வேணா வாழ்ந்துடலாம், எப்படி வேணா வாழ்ந்துடலாம். குடிகாரனும் வாழ்றா, தண்ணி எல்லாமே வாழ்றா, எல்லா கெட்ட பழக்கங்கள் பண்றவனும் இந்த பூமியில வாழ்றான். ஆனா இப்படித்தான் வாழணும்னு ஆண்டவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, ஒரு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாரு, ஒரு மாதிரி வச்சுட்டு போயிருக்கிறாரு. அந்த மாதிரியே நம்ம என்ன பண்ணணும், பின்பற்றி போகணும். ஹல்லேலூயா. அதனால நம்மளுடைய மீறுதலுக்காக, நம்மளுடைய அக்கிரமங்களுக்காக, நம்மளுடைய எல்லா பலவீனங்களுக்காக எல்லாத்தையும் அவர் சிலுவையில செய்து முடிச்சிட்டாரு. இனி செய்ய வேண்டியது எதுவுமே இல்லை. அவருடைய வேலையை அவர் என்ன பண்ணிட்டாரு, பர்ஃபெக்டா முடிச்சுட்டு போயிட்டாரு. நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, அவருடைய வழிகள்ல நடந்து அவர் எப்படி பிதாவின் வலது பாரிசத்துல இருக்கிறாரோ அதே போல அவர் எப்படி இந்த பூமிக்கு வந்து அவருடைய வேலைகளை செஞ்சு முடிச்சுட்டு போனாரோ, நாம் அவருடைய சீசர்களா இருக்கிற வேலையில நாம அதை என்ன பண்ணணும்னா, நாமளும் அதை என்ன பண்ணணும், கரெக்டா செஞ்சு முடிக்கணும். அநேகருக்கு சுவிசேஷத்தை சொல்லணும். அநேகர் இடத்துல நம்ம சாட்சிய கெடுத்துக்க கூடாது. இவங்க கிறிஸ்தவன்னா கிறிஸ்தவன் தான் அப்படின்னு சொல்லணும். அல்லேலூயா. அதனால கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பார்.